ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லன்ச் பாக்ஸ் ரெசிபியில் நம்ம கப்பங்கிழங்கு பொரியல் பார்க்க போகிறோம். கப்பங்கிழங்கை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். கப்பங்கிழங்கை வந்து இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி வேக வச்சுருக்கோம். அதில் உப்பு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. போட்டு ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுக்கோங்க. வேக விடுங்க. அப்புறம் எண்ணெயை காய வச்சு வச்சு ஒரு பக்கம் தோலை உரித்து நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம் கப்பங்கிழங்க. இப்போ ஒவ்வொன்றா போட்டு பொரிக்கணும். இப்போ ஒவ்வொன்றா போட்டு பொரித்து தனியாக பிளேட்டில் எடுத்து வைங்க. ஒவ்வொன்றா எடுத்து பொரிக்க போகிறோம். இப்படி எல்லாத்தையும் போட்டாச்சு. நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவு பொரியணும். சிப்ஸ் பதத்தில் வர மாதிரி வர அளவுக்கு பொரி. கப்பங்கிழங்கு chips ready. Tata, bye bye. Next channel next.